Heart Attack இல்லை Cardiac Arrest அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம பொதுமக்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுமே வெவ்வேறு நோய். Cardiac அரெஸ்ட்டுங்கிறது இதயம் செயல்படாமல் நின்று போயிடுறது. அது வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் Heart Attack. ஹார்ட்டுக்கு மூணு ரெண்டு ரத்த குழாய் இருக்குது. ரைட் சைடு ரத்த குழாய், லெஃப்ட் சைடு ரத்த குழாய். லெஃப்ட் சைடு ரத்த குழாய் left anterior descending artery, left circumflex ஆர்ட்ரின்னு ரெண்டாக பிரியுது. இந்த மூணு ரத்த குழாயில் எங்கேயாச்சும் போகிற ரத்தம் தடைபட்டு மசிலுக்கு, ஹார்ட்டோட மசிலுக்கு ரத்தம் ஒழுங்காக போகலை அப்படின்னா சில மசில் பகுதி இறந்து போய் அதில் இருக்க புரதம் ட்ரோபோனின் அப்படிங்கிற என்சைம் பிளட்டுக்குள்ளே வந்துடுது. அது எலிவேட் ஆகிறதுனால வர்ற நோய் பேர் தான் Heart Attack. இந்த ஹார்ட் அட்டாக்ல பல வகைகள் இருக்குது. எஸ்டி எலிவேஷன் எம்ஐன்னு சொல்லுவோம், நான் எஸ்டி எலிவேஷன் எம்ஐன்னு சொல்லுவோம். எஸ்டி எலிவேஷன் எம்ஐனா மேஜர் Heart Attack, ரத்த குழாய்க்கு சுத்தமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அடைச்சிக்கிட்டு கீழே ரத்தமே போகலை. நான் எஸ்டி எலிவேஷன் எம்ஐ அப்படின்னா அடைச்சிக்கிருச்சு, பட் கொஞ்சம் ரத்தம் போயிட்டுருக்கு, அதனால மசிலுக்கு கீழ்ப்பகுதி மட்டும் ப்ராப்ளம் வருது, ஃபுல் மசிலில் ப்ராப்ளம் வராமல். இந்த ஹார்ட் அட்டாக்குள்ள ப்ராப்பர் மெடிக்கேஷன்ஸ் கொடுக்கல அப்படின்னா அந்த ஹார்ட் ஹார்ட்டுக்குள்ளே இருக்க மசில்ஸில் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் ஏற்பட்டு டக டக டகன்னு துடிக்க ஆரம்பித்து வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்துருச்சு அப்படின்னா அவங்க உயிருக்கு ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது வர்றதுக்கு முன்னாடியே அவங்களை ட்ரீட் பண்ணணும். அதுதான் ஹார்ட் அட்டாக்கோட ட்ரீட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியே. அந்த வென்ட்ரிகுலர் ஃபிப்ரிலேஷனை யூஸ்வலாக மூவிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷாக் கொடுத்து ட்ரீட் பண்ணுவாங்க. இது ஒரு விதமான Cardiac Arrest. இன்னொரு விதமான Cardiac Arrest பார்த்தீங்கன்னா ஹார்ட் எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி கம்மி ஆகிடும். ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் உயிரோடு வாழ்கிறாங்க அப்படின்னா நார்மல் பீட்ஸ் வந்து அறுபதுலேருந்து நூறு வரைக்கும். அறுபதுக்கு கீழே போயிடுச்சுன்னா அது பிராடிகார்டியான்னு சொல்லுவோம். நூறுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம். கார்டியாக் ஏசிஸ்டிலி அப்படின்னா சுத்தமாக ஹார்ட் பீட்டே ஆகலை. கார்டியாக் ஏசிஸ்டிலி வரதுக்கு பல காரணங்கள் இருக்குது. எங்கள் டெர்மினாலஜி ஃபைவ் ஹெச் ஃபோர்டீன் சில காசஸ்லாம் சொல்லுவோம். ஸோ Cardiac Arrest வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் Heart Attack. ஹார்ட் அட்டாக்கும் கார்டியாக் அரெஸ்ட்டும் ஒன்றும் இல்லை. இந்த கார்டியாக் அரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பம்பிங் நின்று போயிடுது. ஸோ ஹார்ட்லேருந்து ரத்தம் உடம்புக்கு எங்கேயும் போகிறதில்ல. நம்ம மூளைக்கு போகிற ரத்தம் நின்று போயிடுச்சு, எட்டு செகண்டுக்கு மேலே நின்று போயிடுச்சு அப்படின்னா நம்ம மயக்கப்பட்டு விழுக வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ரொம்ப நேரம் நின்று போச்சு அப்படின்னா மூளை செயலிழந்து கோமாவுக்கு போயிடுவாங்க. கிட்னிக்கு போகிற ரத்த குழாய் நின்று போயிடுச்சு அப்படின்னா கிட்னி செயல்படுறது நின்று போய் அவங்க டயாலிசிஸ் போக வாய்ப்புகள் இருக்குது. அது Cardiac Arrest ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தெரியலன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுக்குறாங்க basic life support, advance cardiac life support. அதாவது ஒரு பேஷண்ட்டோட ஃப்ளைட்டாக படுத்து அவங்க பிரெஸ்ட் போனில் நம்ம சிபிஆர்னு ஒன்று ஆரம்பிப்போம். இது நம்ம எல்லாரும் கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு செயல். விட்னஸ்ட் அரெஸ்ட், ஒருத்தவங்க அந்த மாதிரி விழுந்தோடனே அவங்க பல்ஸ் இருக்குதான்னு பார்த்துட்டு, மூச்சு விட கஷ்டம் இருக்குதான்னு பார்த்துட்டு, சேஃபான இடத்துல அவங்க விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னா இமீடியட்டாக நம்ம சிபிஆர் ஆரம்பித்தோம்னா அந்த பேஷண்ட் பொழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஹார்ட் அட்டாக்னா என்ன, கார்டியாக் அரெஸ்ட்னா என்னென்னு பார்த்துருக்கோம். Heart Attack ஹார்ட்டில் மேலே இருக்கிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுறதுலாம் வர நோய். Cardiac Arrest ஹார்ட் அட்டாக்னால வர ஒரு காம்ப்ளிகேஷன். Heart Attack இல்லாமல் பல காரணங்கள்னால Cardiac Arrest வரலாம். நான் Doctor S Nagendra Boopathy, Professor of Cardiology, Sri Ramachandra Medical College and Consultant Cardiologist, Doctor Boopathy's Heart Care, Kodambakkam, Chennai.